நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பேர் போட்டியிட்டார்கள். அதில் எழுபத்தி ஏழு பெண் வேட்பாளர்கள் களமிறங்கினார்கள். இந்த தேர்தல் முடிவுகள் நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட பெண் வேட்பாளர்களில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட கனிமொழி, தென்சென்னை தொகுதியில் தமிழச்சி தங்கபாண்டியன், தென்காசி தொகுதியில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார், கரூரில் ஜோதிமணி, மயிலாடுதுறையில் வக்கீல் சுதா உள்ளிட்ட ஐந்து பேர் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளார்கள். இதில் மூன்று பேர் திமுக சார்பிலும் இரண்டு பேர் CONGRESS கட்சி சார்பிலும் வெற்றி பெற்றார்கள். தமிழகத்திலிருந்து முப்பத்தி நான்கு ஆண் எம்பிக்களும் ஐந்து பெண் எம்பிக்களும் பாராளுமன்றத்திற்கு செல்ல உள்ளார்கள். தருமபுரி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி, தென் சென்னை தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிட்ட டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் குறைவான ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்து பாராளுமன்றம் செல்லும் வாய்ப்பை இழந்துவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.